ஏற்புரை ஏற்குமாறு எழுத்தாளர் ம.செ.லோகநாதன் அவர்களை அன்புடன்.
எல்லோருக்கும் வணக்கம். இங்கே மேடையில் உட்கார்ந்திருக்கிற, அமர்ந்திருக்கிற பெரிய பெரிய ஜாம்பவான்கள்னு சொல்லலாம், ஆளுமைகள்னு சொல்லலாம், இன்னும் பல வார்த்தைகளை சொன்னாலும் அவங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நேரம் பேசிட்டாங்க. என்னால் அதிக நேரம் எடுத்துக்க முடியாது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்க உங்களையும் மனதார வரவேற்கிறேன், நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். தமிழ் மணவாளன் அவர்கள், அசோக்குமார் அவர்கள், மானா பாஸ்கரன் அவர்கள், பாத்திமா பாபு மேடம் அவர்கள், ரத்திகா அவர்கள், எஸ்தர் ராணி அவர்கள், இயக்குனர் பத்ரி சார் அவர்கள், இவங்களோட அன்பும் ஆதரவும் என்னை ரொம்ப பிரமிக்க வைக்குது. ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப எமோஷனாக இருக்கிற சூழ்நிலையாக இருக்குது. அதனால் என்னால் எப்படி பேச முடியும்னு தெரியல. இவங்க எல்லாருமே என்னோட என்னோட புத்தகத்தை பற்றி ஒவ்வொரு உலகத்தை விரித்து வைக்கிற மாதிரி அவங்கவுங்க பார்வையிலிருந்து சொல்கிறாங்க. உண்மையை சொல்லப்போனால் என்னோடய உலகம் ரொம்ப சின்னது. நான் பார்க்குற விஷயங்களோ நான் செய்கிற விஷயங்களோ ரொம்ப சின்னது. ஒரு சின்ன ரூம் தான், ஒரு ஜன்னல், அவ்வளோதான். அதில் இருந்து தான் இந்த புத்தகம் படைக்கப்பட்டது. இவங்க இன்னைக்கு எனக்கான உலகத்தை வந்து ரொம்ப பெருசாக திறந்து வச்சுருக்காங்க. அது என்னை ரொம்ப பிரமிக்க வைக்குது. மானா பாஸ்கரன் சார், அவரை பற்றி நான் சொல்லணும். அவரோட அன்பு வந்து என்னை என்னைக்கு என்றைக்குமே வந்து என்னை வந்து பிரமிக்க வச்சுக்கிட்டே இருக்கும். அடுத்து ரத்திகா மேடம். இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு இவ்வளோ தூரம் நடக்குது, இன்னைக்கு இவ்வளோ பேர் இங்கே உட்காந்துருக்காங்க, இவ்வளோ பேர் வந்து என்னை பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னா அது ரத்திகா மேடமால் மட்டும்தான். அடுத்து பாத்திமா பாபு மேடம். நான் ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட கேட்டேன், மேடம் உங்களை பற்றி இதில் இன்விடேஷனில் என்னன்னு போடுறது அப்படின்னாங்க. உங்களுக்கு என்னை பற்றி என்ன தெரியும் அதை போடுங்க, அதான் நான் அப்படின்னாங்க. ரொம்ப சிம்பிளாக ஒரு பதில் சொல்லி என் மனசில் ரொம்ப பெரிய இடத்த பிடிச்சாங்க. அதேமாரி இன்றைக்கும் சிம்பிளாக இருக்காங்க. எஸ்தர் அவங்களும் அப்படி தான். அவங்க வந்து எதுவுமே எதிர்பார்க்கல, நான் வரேன் நான் பேசுகிறேன் அவ்வளோதான் அதோடு சொல்லிட்டாங்க. தமிழ் மணவாளன் சார், அசோக்குமார் சார். அசோக்குமார் சாரை பற்றி என்ன சொல்கிறது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. அவர் ஒரு நிறைய நாவல் எழுதிட்டார். என்னோட முதல் நாவல் அவர்கிட்ட கொடுத்து நான் படிக்க சொல்கிறேன். படிக்க சொல்லி ஒரு ரெண்டு மூணு நாளில் அவரே எனக்கு ஃபோன் பண்ணி, எப்படி இருக்குது, எப்படி எழுதுனீங்க, இது எப்படி எழுதுனீங்க, அது எப்படி எழுதுனீங்க, அந்த இடம் எப்படி டச் பண்ணீங்க, இந்த இடம் எப்படி டச் பண்ணீங்கன்னு அவரே பேசுகிறாரு. இதெல்லாம் நான் அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கல. ஏன்னா நான் தான் சொல்கிறேனே, என்னோடய உலகம் வந்து ரொம்ப சின்னது. நான் என்னோட என்னோட அறிமுகங்களும் ரொம்ப சின்னது. அவங்க அந்த அந்த மாரி எழுத்தாளர்களை நான் வந்து இவ்வளோ டவுன் டு எர்த்தாக பார்த்து எனக்கு தெரியல. அவ்வளோ இதாக பேசினார். தமிழ் மணவாளன் சாரும் அப்படி தான். இதுக்கு எல்லாமே பிரமிப்பாக இன்றைக்கி இயக்குனர் பத்ரி சார் வந்து எனக்கு அவர்கிட்ட நான் பேசினது கிடையாது, அவரை நான் பார்த்தது கிடையாது, அவர்கிட்ட எனக்கு எந்த வித அறிமுகமும் கிடையாது. இன்றைக்கி அவராக வந்தார், பத்திரிகையில் பேர் போடலை, எதை பற்றியும் கவலைப்படலை, அவராக வந்து என் புக்கை வந்து ஒரே நாளில் படித்தேங்கிறாரு. ஒரே நாளில் படித்து என்னை வந்து பேசிட்டு போகிறாரு. இதெல்லாம் வந்து என்னோட அந்த சின்ன சின்ன உலகத்துலேருந்து என்னை வந்து ஒரு பெரிய உலகத்துக்கான அறிமுகத்தை வந்து கொடுக்கறதா நான் பார்க்குறேன். எல்லாரும் வந்து என்னோடய புத்தகத்தை பற்றி சொன்னாங்க. இது எங்கே ஆரம்பிச்சது, எங்கே முடிஞ்சுது அப்படிங்கிற எந்தவித இதுவுமே எனக்கு தெரியாது. எழுதணும்னு நினச்சேன், ஒரு சின்ன நாட் கிடச்சிது, அதுலேருந்து எழுத உட்காந்தேன், எழுதிக்கிட்டே இருந்தேன். எஸ்தர் சொல்கிற மாதிரி, எஸ்தர் ராணி சொல்கிற மாதிரி பல குறைகள் இருக்கலாம், அது இருக்க தான் செய்யும், இல்லைன்னு நான் சொல்ல வரல. அவங்க விமர்சனத்தை நான் முழுமையாக ஏற்றுக்கிறேன். ஆனால் அதுக்கு எல்லாத்துக்குமே சில பல காரணங்கள் இருக்குது. வந்தனா வீட்டில் கோச்சிக்கிட்டு ஒரு வேகத்தோட வெளியில் வரா. அவட்ட கார் இல்லை, அவட்ட வண்டி இல்லைங்கிறதெல்லாம் கற்பனைக்கு அப்பாற்பட்ட விஷயம். அவள் வீட்டை கோச்சிக்கிட்டு வெளியில் வந்து ஒரு வேகத்தில் வந்து பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறா. அப்படி தான் நான் எழுதியிருக்கேன் அதை. அதனால அவள் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறா. அதனால் அவட்ட கார் இல்லை, அதனால் வந்து அவள் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறாங்கிறது கிடையாது. அதுமாரி சில பல கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லலாம், ஆனால் அதுக்கெலாம் நான் நிறைய டைம் ஆகிடும். ஆனால் உங்களோட விமர்சனம் ஏற்றுக்கிறேன், அடுத்த இதில் நான் பார்த்துக்கிறேன். கல்லெறிஞ்சு பழக்கப்படாதவங்க கிடையாது நான். நாங்களும் நிறைய கற்களை பார்த்துருக்கோம், இது பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே என்ன என்ன பேசுகிறது, என்ன செய்கிறது, என்ன சொல்கிறது, இந்த இந்த வகுளதேச இந்த வகுள தேசம் எப்படி உருவாச்சு, எப்படி இவ்வளோ தூரம் கொண்டு வந்தது, இது எதுவுமே எனக்கு வந்து ஒரு பெரிய பிரமிப்பாக தான் இருக்குது. அந்த பிரமிப்புலேருந்து இவங்க பேசுனதுலேருந்து என்னால் இன்னும் மீள முடியல. இவ்வளோ தூரம் நுணுக்கமாக இந்த புக்கை படிப்பாங்க, இவ்வளோ இவ்வளோ நான் நான் வந்து எந்தெந்த இடம்லாம் கொஞ்சம் யோசிச்சு எழுதணும்னோ அதெல்லாம் கரெக்டாக சொல்கிறாங்க, கரெக்டாக சொல்கிறாங்க. தமிழ் மணவாளன் சார் சொல்கிறப்பையும் ரொம்ப டீட்டெயிலாக சொன்னார். அசோக்குமார் சார் சொல்கிறப்பையும் ரொம்ப டீட்டெயிலாக சொன்னாங்க. பாத்திமா பாபு சொன்னாங்க நார்த் சென்டினல் தீவு, ஆமாம் நார்த் சென்டினல் தீவு தான் கரெக்டாக அவங்களும் அதை ஐடென்டிஃபை பண்ணி சொன்னாங்க. இதெல்லாம் நாட்டை வச்சு தான் நான் அந்த அந்த வகுளதேசத்தை வந்து ஒரு உருவாக்கம் பண்ணி எழுதினேன். நான் ரொம்ப உட்காந்துட்டேன், என்னால் அதுக்கு மேலே என்னால் பேச முடியல. இன்னொரு மேடையில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வகுள தேசம் அப்படிங்கிற இந்த வகுள அப்படிங்கிறதுக்கு சங்க இலக்கியங்கள்ல வகுளம் அப்படின்னு சொன்னாக்கா யாருக்கா தெரியுமா? உங்களுக்கு படிச்சிருக்கீங்களா?
வகுளம் அப்படின்னாக்கா ஆஹ், நெத்திச்சுடி. நீங்க இந்த சென்டினல் தீவை பார்த்தீங்கன்னா அதோட அமைப்பு அப்படிதான் இருக்கும், அந்த நெத்திச்சூடி மாதிரி தான் இருக்கும். வகுளம் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு அஹ், பொருள் வந்து மகிழம்பூ, குட்டி குட்டி பூவா இருக்கும். ஒரு முறை நான் வந்து அந்த மகிழ மகிழம்பூவை வந்து எங்க சம்மந்தி கட்டி கொடுத்தாங்க. அதை எடுத்துட்டு ஒரு கலெக்டர் மீட்டிங்காக நான் போயிருந்தேன். தலைமை ஆசிரியரா இருந்த பொழுது இருநூறு இருநூத்தி ஐம்பது பேர் அந்த ஹால்ல உட்கார்ந்துருக்காங்க. கலெக்டர் அம்மா சொல்றாங்க, யாரும்மா அது மகிழம்பூ வச்சிருக்கிறது அப்படின்னு. அதோடைய வாசம் இருக்கு பாருங்க, அப்படியே ஒரு வாசம். அந்த வகுளப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க அதை. அந்த மகிழம்பூவோட வாசம் அந்த ஹால் பூரா தாண்டி கலெக்டரோட மூக்கு வரைக்கும் போயிருக்குது. நான் கடைசி ரோல உட்கார்ந்துருக்கேன். அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சி வந்து மணக்க மணக்க முடிஞ்சிருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றி. நன்றியுரை வழங்குமாறு திரு அருண் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
இன்னைக்கு இன்னைக்கு குடியரசு தினம், டவுட்டே கிடையாது. சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் ஒரே ஒற்றுமை என்னன்னு பாத்தீங்கன்னா லீவ் விட்டுருப்பாங்க, அப்புறம் கொடியேற்றுவாங்க. ஆனா என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா சுதந்திர தினம்ன்றது ஒரு நாட்டுக்கு முக்கியமான விஷயம். குடியரசு தினம்ன்றது சாசன அமைப்பு, அதாவது இந்த கட்டமைப்பு அமைக்கிறது முக்கியமான விஷயம். இல்ல அது குடியரசு தினம் இல்லைன்னா சுதந்திர தினத்துக்கு முழு இது கிடைக்காது. அது போல புத்தகம்ன்றது ஒரு பெரிய விஷயம். அது எழுத ஒரு முயற்சி எடுத்து ஒரு புத்தகத்தை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கு சுதந்திர தினம் தான் இந்த அறிமுக விழா இல்ல பாராட்டு விழான்றது குடியரசு தினம் மாதிரி. இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நன்றி உரைன்றது நான் வேணாம்னு சொன்னேன், ஏன்னா எல்லாரும் நன்றி உரை பேசிட்டாங்க. இவ்வளவு பிஸியான பீப்புள் வந்து உள்ள வந்து உட்காந்து இவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. இதுக்கு நான் டைம் பண்ணல. ஒரு சின்ன கற்பனை தான் நீங்க பேசும்போது யோசிக்கிறேன். லோகநாதன் அவர்கள் இந்த புத்தகத்தை எழுதும் போது ரொம்ப கஷ்டப்பட்டுக்காரன்னு நான் சொல்லுவோம், எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து ஒரு இந்த முன்னேற்ற பாதையில ஒவ்வொன்றா மேலே ஏறுறாரு. ஏறுறதுக்கு ஏணி படிக்கட்டு ஏற்றி ஏறுறாங்க. இதுதான் கற்பனையான விஷயம். அதை தூக்கி நிறுத்துறதுக்கு பின்னாடி அவங்க மனைவி, அவங்க தாய், அவங்க மகன் எல்லாரும் சேர்ந்து அவங்க தோளை கொடுத்து தூக்கிட்டு இருக்காங்க. இது அவங்க பொறுப்பு. ஆனா இதுக்கு தாண்டி ஒரு கயிறு ஒண்ணு மேலேன்னு வருது. அந்த கயிறு யாருன்னா இவங்க எல்லாம் சேர்ந்து கொடுக்கிற கயிறு தான். இந்த ஊக்கம் அவர் அடுத்த முயற்சிக்கு கொண்டு போகுது. அந்த குடும்பம் வந்து அந்த பொறுப்பா எடுத்து தூக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்கெல்லாம் யாரு? இந்த நண்பர்கள்லாம் யாரு? இவங்கெல்லாம் வந்து நன்றின்றது சாதாரண விஷயம். ஆனா மானா பாஸ்கரன் மாதிரி எவ்வளவு பெரிய யாரு, அவரு வந்து எவ்வளவு ஃப்ரீயா பேசிட்டு அவங்க வந்து சொல்றாங்க, அடுத்த வருஷம் புக்கு வந்தா வாங்க, நீங்களும் வாங்க, அவங்க கூப்பிடுறாங்க. அதாவது வந்து என்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். இது வந்து அறிமுக விழா இல்லை, இது ஒரு அன்பு கூட்டம். இதுல வந்து இது என்ன உறவுலாம் தெரிய தெரியாது. சோ இந்த மாதிரி விஷயங்களை நான் இன்னும் டைம் எடுக்க விரும்பல. சோ பெரிய பெரிய நன்றிகள் நீங்க எல்லாம் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
Shruti டிவிக்கு நன்றி.